காட்டிய வாடியில் பெண் குதிரை அப்ளக்கு. உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 58லேருந்து 59 வரையும் வரும். வயசு பார்த்தீங்கன்னா 6 to 7 வயசு சொல்லியிருக்காரு. அப்ளக் கலரு, சிகப்பு வெள்ளை. இருக்கிற இடம் திருப்பத்தூரில் இருக்குது. அதாவது வாணியம்பாடி ஆம்பூர் பக்கம் இருக்கிற திருப்பத்தூரில் இருக்கிற டீல் முபாரக்கிட்ட இருக்குது. இதனுடைய விலையை அவர் சொல்லியிருக்கிறது 70,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தால் நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிற. அப்படி வண்டி பழக்கம் இருக்குது, ஏர் சவாரி பழக்கம் இருக்குது. மற்றது கடி உதங்கிற அந்த பழக்கமும் இல்லை. அவரே டீல் முபாரக்கே உட்காந்து ரைடிங் போயிருக்காரு. அந்த வீடியோ பின்னால் வரும் பாருங்கள். சுழி வந்து 9 சுழி இருக்குது. 10வது சுழி சொன்னார். அது என்ன நான் டீட்டெயிலாக கேட்கல. 10 சுழி இருக்குது பாயிண்ட் தான் சொன்னார். அவர் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு இந்த குதிரை பிடிச்சிருந்தா நேரில் போங்க, பாருங்கள், ஓட்டி பாருங்கள். அவரோட வண்டியும் இருக்குது. வண்டி பூட்டி ஓட்டி பாருங்கள், மேலே உட்காந்து ஓட்டி பாருங்கள். முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. இருக்கிற இடம் திருப்பத்தூர் மாவட்டம்தான். இல்லை ஃபோன்லேயே கூட வீடியோ காலை காட்டுன்னு சொல்லுங்க, காட்டுவார். பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு வாங்க. அப்ளக் கலர் தான், நல்ல குணத்தில் இருக்கிற குதிரைன்னு தான் என்கிட்ட சொன்னார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாமே அந்தியூருக்கு வாங்க, அங்கே எல்லாத்தையும் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.